ஒரு நாய் குட்டி வந்து ஆவரேஜா ஒரு 15,000 ஸ்மெல்ல நான் வச்சு ஒரு டைம் ஸ்மெல் பண்ணிடுச்சுன்னா அது மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணும், அது சாகிற வரைக்கும் மறக்காது.
இந்த இருசக்கர வாகனத்துல போகும்போது கொஞ்சம் வேகமா போகும்போது நாய் தெருநாய் துரத்துது, அது என்ன சைக்காலஜி?
அவர் ரெகக்னைசேஷன் பண்றதுக்குள்ள நீ பாஸ் பண்ணிடுற. அவருக்கு ஸ்மெல் எடுக்கணும்ல, அப்படின்னு அவர் ஸ்மெல் எடுக்கிறதுக்குள்ள நீ வந்து ஸ்பீடா உருன்னு போகும்போது ஒரு கோவம் வந்தது. அவர் டிராஃபிக் போலீஸை விட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஆஃபீஸர். வயநாட்டில் வந்து வீட்டுக்குள்ள வளர்த்த நாய் தான் காணாம போச்சு. ஆர்டினரி சுத்தி இந்த நாயெல்லாம் ஏறி தப்பிச்சு போயிடுச்சு. இந்த ராட் வீலர் அப்படின்னு ஒரு நாய் ஒன்று வளர்த்துறதுல மிகப்பெரிய ஆர்வம் காமிக்கிறாங்க. ஒரு 10 to 20% அது ஓனரே சாவடிச்சு. அது கடைசியாக அவன் சார் வந்து ஹைட்ரோபோபியா வியாதியெல்லாம் சாவான். அந்த கடிப்பட்டவன். ஹைட்ரோனா தண்ணி, போபியானா பயம். தண்ணியை பார்த்தாலும் அவனுக்கு பயம் வந்துடும்.
சில பேர் நாய் மாதிரியே குலைக்கிறாங்க அப்படின்னு
அதெல்லாம் சார், அதான் சார், தண்ணியை பார்த்தாலே பயம் வந்து என்ன ஆகும்?
அவங்க நாய் மாதிரியே மாறிடுவாங்க.
ஆமா, அவன் தனியாக தூக்கி வார்டில் போட்டுருவான். அதான் ரெண்டு. அவரே இயற்கையாக சாக வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கிடையாது. கடைசி நிலை மூளை பாதிக்கப்பட்டுரும், உறுப்புகள் அப்படியே செயலிழந்துரும், தண்ணி இல்லாத டீஹைட்ரேஷன் அப்படியே அவன் செத்து போயிடும். இந்த வைரஸுக்கு அவ்வளோ பவர். எச்சில்ல என்னைக்குமே அந்த வைரஸ் இருக்கும். நான் என்ன நினைச்சுக்கேன், அவங்க வீட்டை நீ குடிக்கிறதா நினைச்சு, நீ வந்து 50,000 ரூபா வாடகை கொடுத்து சி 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 பேசிக் ஃபிளாட்ல குடியிருக்கிற, உன் வீட்டில் நான் அடிமையாக்கிற நினைக்கிறதுக்கு அது ஒன்றும் உனக்கு கடன், உங்ககிட்ட கடன் வாங்குற ராஜா, அவர் வீட்டில் நீ குடியிருக்கிற.
அந்த நாயோட சைக்காலஜி அப்படிதான்.
சைக்காலஜி அதுதான்.
Q7 நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் வந்து ஒரு மக்களுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி திரு ராஜ்குமார் சார் அவர்கள்ட்ட வந்து பேச போகிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த நாய்கள் வளர்ப்பு, அதே போல் நாய் தொல்லை, இது சம்பந்தமான முக்கியமான கேள்விகளை நான் வந்து ராஜ்குமார் சார் நம்ம வந்து கேட்கலாம். சார், இப்போ நீங்கள் நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் வந்து தெருநாய்கள், நிறைய தெருநாய்களை வந்து நம்ம பார்க்குறோம். இதனால மக்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இதுலேருந்து மக்கள் எப்படி தங்களை பாதுகாத்துக்கணும், அரசாங்கம் வந்து என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும்?
நாய் வந்து ஒரு நன்றியுள்ள பிராணி. 93% குற்றங்கள், பாம் டிடெக்ஷன், பேரிடர் டிடெக்ஷன், அப்புறம் வந்து வீட்டில் கொலை, எங்கே கொலை நடந்தாலும் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் இன்றும் நமது திருவாளர் நாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தான் முக்கிய பங்கு வகிக்கிறார். அவருடைய மோப்ப சக்திக்கு இணையான மோப்ப சக்தி வந்து மனிதர்களோட ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய அனிமல்கிட்ட யாரும் கிடையாது. இப்போ அவங்கள திருநாய்கள்னு சொல்லுவதே ஒரு வேளை அவங்களுக்கு ஏதாவது கோர்ட்டுக்கிட்டு தான் அவங்க மேலே கேஸ் போட்டுருவாங்க. என்ன அதை நான் வச்சுக்கிறேன். அவங்க ஏரியாவில் நம்ம இருக்கிறோம்.
எல்லாருக்குமே தெரு வந்து எல்லாத்துக்குமே சொந்தம்.
ஆமா
அவங்க நம்மளை தெரு மனிதர்கள்னு சொல்றது இல்லை, நம்ம தெரு நாயின்னு சொல்றோம்.
ஆமா, நீ வந்து இந்த தெரு மனிதர் அப்படின்னு சொல்லுதா?
ம்.
அது கிடையாது. அது வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக சில இயர் மார்க் பண்ணி வச்சுக்குது. அடுத்த தெருவில் இருக்கிறது நம்ம அவர் தெருக்கு வரக்கூடாது. அது அவருடைய ரூல், அவருடைய லைஃப் ரூல் அது.
ம். இந்த இருசக்கர வாகனத்துல போகும்போது கொஞ்சம் வேகமா போகும்போது நாய் தெருநாய் துரத்துது, அது என்ன சைக்காலஜி?
அது ஒரு சைக்காலஜியும் இல்லை. அவர் ரெக்கக்னைசேஷன் பண்றவங்கள நீ பாஸ் பண்ணிடுற.
ஓ.
அவருக்கு ஸ்மெல் எடுக்கணும்ல, இஸ்மாயில் தான் வராரு என்ன அப்படின்னு அவர் ஸ்மெல் எடுக்கிறதுக்குள்ள நீ வந்து ஸ்பீடாக உருன்னு போகும்போது ஒரு கோவம் வந்தது.
ம்.
அவர் டிராஃபிக் போலீஸை விட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஆஃபீஸர்.
ஓ. <laughs>
என்ன எல்லாத்தையும் குலைக்க மாட்டார். பார்த்துருக்க நீ?
ஆமா, நடந்து போகும்போது குலைக்காது சார், பைக்லயோ கார்லயோ.
ஸ்விக்கி குலைக்கிறாரா? ஸ்விக்கி குலைக்கிறாரா? எப்பனா பார்த்துக்கிறியா?
ம்.
ஸ்விக்கி சொமாட்டோ குலைக்கிறாரா? அவரு குலைக்க மாட்டார்.
ம்.
இருசக்கர வாகனம் சில நேரங்களில் காரில், அது கூட பகலில் அதே நாய் ஒழுங்காக இருக்கும். ராத்திரியில் காரில் போகும்போது போகும். நான் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை நான் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக நோட் பண்ணிட்டே வரேன். எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஒரு ஆர்ஃபன் டாக் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நான் இப்போ சொல்லிட்டேன்ல, நீங்கள் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் போய் பாருங்கள், ஒரு ஆர்ஃபன் டாக் அங்கே இருக்கும். அந்த போலீஸ்காரங்களாம் சாப்பாடு வைப்பாங்க. நான் ஒரு போலீஸ்காரன் நண்பர்கிட்ட கேட்டேன், மறண்டு போயிட்டேன் பேரை கேட்டு, என்ன இது என்ன பேர், என்ன சார் பேருன்னு கேட்டேன். என்ன பேராக இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இந்த நாய்க்குட்டிக்கு பேர் கவிதா சார்.
கவிதா.
சூப்பர் பேர் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு. சார் நீங்கள் இங்கேயே உட்காருங்க, 8 o'clock DCஐயா வெளியே போன பிறகு நடக்கிற விஷயத்தை பாருங்கன்னாரு. சரி, நான் உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். இன்னைக்கு விடுறதில்ல, நம்மளாம் அந்த நாய்க்குட்டியான்னு பார்த்தலான்னா அந்த டிசியோட இன்னோவா கார் போன உடனே கேட்லேருந்து நேராக வந்து ஸ்டேஷனோட சென்டர் வாசலில் வந்தார். சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், இது அடையார் J2 Adyar ஸ்டேஷனில் இன்னுமே இந்த நாய் இருக்குது, நாய்க்குட்டி இருக்குது. குடிச்சிட்டு ஒருத்தவனா வச்சுங்க விரட்டி அடிக்குது. நார்மலாக வந்தால் அவனை வான்றது ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். இதே மாதிரி பெரம்பூரில் ஒரு நாய்க்குட்டி, கொரோனாவில் வந்த நாய்க்குட்டி, போலீஸ் ரயில்வே போலீஸ் ட்ரைனிங் கொடுத்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இந்த நார்கோட்டிக்ஸ் ட்ரெயினில் வந்து இது பிடிச்சி கொடுத்துது.
போதை.
ஸோ
இது வந்து ஆர்பன் டாக், சும்மா இருக்கிறது.
ஆர்ஃபன் டாக் ஒரு போலீஸ்கார் ட்ரைனிங் கொடுத்துக்கிறாரு. என்ன ஒரு ப்ராப்ளம்னு கேட்டால், நம்ம அந்த நாயை பார்த்து பயப்படுற சைக்காலஜியில் இருக்கிறோம். அவங்க கட்டி கூட்டு போகிறாங்களா, அது இயற்கையாக இருக்க வேண்டிய ஒரு அனிமல்ஸ். அது நாய்க்கு பிடிச்ச இடமே மண். மணலை போட்டு நல்லா பள்ளம் பறித்து அதுக்குள்ளே படுத்துக்கும். பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
எங்கன்னா வீடு கட்டுற மணல் போட்டாங்கன்னா நாய் வந்து ஒரு 4-5 நாய் அது மேலே படுத்துக்கும்.
ம்.
அதெல்லாம் அவங்களுடைய 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அது. அதை எடுத்து வந்து நீ வந்து டிவி நிகழ்ச்சி பாரு, இந்த நிகழ்ச்சி பாரு, அந்த நிகழ்ச்சி பாரு வச்சுட்டு இருந்தால் அதுக்கு செட் ஆகாது. வயநாட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வளர்த்த நாய் தான் காணாம போச்சு. ஆர்டினரி சுற்றி இந்த நாயெல்லாம் ஏறி தப்பிச்சு போயிடுச்சு
இந்த டாக் சைக்காலஜி சம்பந்தமா சொல்லும்போது நாயோட கண்ணை பார்த்தாதான் அது நம்ம குலைக்கும். அந்த நாய் நம்மளை பார்க்கும்போது நம்ம பாட்டுக்கு போயிட்டோம்னா அது நம்மளை ஒன்றும் பண்ணாது.
அப்படின்ற
அதோட கண்ணை பார்த்துட்டே இருந்தா அது நம்மகிட்ட வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விலங்குக்கும்.
யாரோட கண்ணை பார்த்தாலும் கோவம் வரும், நாயின் கிடையாது. என்ன மெட்ரோ ட்ரெயின்ல ஏறி ஒரு ஆணோ ஒரு பெண்ணை விட்டு பாரு கொஞ்ச நேரம், என்ன பார்க்குறேன்னு கேட்பாரு.
ம். ம். ம்.
அது வந்து அதெல்லாம் சும்மா, அதுக்கு பழகுன smell, they live more by smell. ஒரு நாய் குட்டி வந்து ஆவரேஜா ஒரு 15,000 ஸ்மெல்லு நான் வச்சுக்குவோம்,
15,000 ஸ்மெல்ஸ் அது டிஃப்ரென்ஷியேட் பண்ணி
மெமரியில் வச்சுப்போம். இது இஸ்மாயிலோட ஸ்மெல்லு, இது சலாமோட ஸ்மெல்லு, இது ராஜ்குமார் சாரோட ஸ்மெல்லு, இது நம்ம தேவோட ஸ்மெல் நான் வச்சுக்குவோம். ஒரு டைம் ஸ்மெல் பண்ணிடுச்சுன்னா அது மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கும், அது சாகிற வரைக்கும் மறக்காது.
டயர்ல வந்து யூரின் போகும் நாய். அதே மாதிரி ஏற்கனவே அசுத்தமான இடத்துல வந்து போகும். அது என்ன காரணம்?
அதுக்கு வந்து அது அவரோட ஃப்ரெண்டோ இல்லை அவங்களுடைய, அவங்க வந்து இந்த ஒரு நாயோட ஹீட் பீரியட்னு சொல்கிறோம்ல, இப்போ நீ போய் லவ் லெட்டர் கொடுக்குற மாதிரி அதை கொடுக்க முடியாது. அந்த யூரின்ல ஒரு வாசனை இருக்கும், அதை மென்ஷன் பண்ணிட்டு போவார். அது ஒன் ஆஃப் the factor. ரெண்டாவது ஃபேக்டர் வந்து டெரிட்டரி, அது அவருடைய டெரிட்டரி.
ம். ம்.
அடுத்து வந்து பார்த்தா ஓ இங்கே ஒருத்தன் ஆல்ரெடி இருக்கிறான்டான்னு போயிடணும். லேம்ப் போஸ்ட்டை பார்த்தா அவர் இது நம்ம லேம்ப், இது ஏரியா லேம்ப் போஸ்ட்டு, இந்த ஏரியா பக்கம் வராது, என்ன வந்தாங்க. இது ரெண்டு டபுள் மல்டிபிள் ஃபேக்டர் இதில்.
Okay okay
ஒன்று வந்து ஹீட்னா அந்த ரெடி ஃபார் பர்த்.
ஓகே.
இந்த ஏதோ ஒரு மாசத்துல கார்த்திகை மாசம் நாய் மாதிரி அலையிறான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மார்கழி கார்த்திகை மாசம் அதோ அலைய, அது மாதிரி.
மார்கழி.
அந்த அவங்க வந்து நம்மளை மாதிரியெல்லாம் கிடையாது, நினைச்ச குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் கிடையாது, அந்தந்த பீரியட்ல தான் பெற்றுப்பாங்க. புரிஞ்சுங்களா? அதனுடைய ஒரு சிஸ்டம் தான். அது டயர் கியர்லாம் வந்து என்ன டயர் கம்பெனிக்கு அது என்ன விளம்பரம் தராது, அதெல்லாம் குட் இயர் டயருக்கு நாயை ஒன்றும் அடிக்காது. அப்புறம் சில பேர் என்ன பண்றாங்க, இந்த ராட் வீலர் அப்படின்னு ஒரு நாய் ஒன்று வளர்த்துறதுல மிகப்பெரிய ஆர்வம் காமிக்கிறாங்க.
ஓகே. ம்.
கிட்டத்தட்ட ஒரு 10 to 20% அது ஓனரே சாவடிச்சு இந்தியன் கவர்மெண்ட்டு தடுக்குது.
ஓகே. ம். பேன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒரு நண்பர் வந்து புது ஒரு வெளிநாட்டு கார் வாங்கினார். கார் வாங்கினதுல எல்லாத்தையும் ஃபேமிலிலாம் கூப்பிட்டு போய்க்கிறாரு.
ம்.
கூப்பிட்டு போயிட்டு வந்தோன்னா அந்த நாயை பார்த்துட்டே இருந்துக்குது. மகனை நீ வந்து என்னை மட்டும் கூப்பிட்டு போகலடான்னு சொல்லிட்டு இவர் நைட் திருட ஒரு அவுத்து விட்டார்ல, மொத்த காரையும் சுரண்டி எடுத்துச்சு. அதில் இருந்துச்சு பார்த்தா பானட்டு டிக்கி டோரு எல்லாம் கீரல் கீரலாக போட்டு வச்சுக்கிது. யார் போட்டான்னு தெரில. அப்புறம் அது சம்மந்தப்பட்ட நாங்கெல்லாம் போய் பார்த்து, சரி யாரும் போடல, அவர் தான் போட்டுக்கிறாரு அப்படின்னு சொன்னேன். அவர் பரிதாபமாக கேட்டார், சார் இன்சூரன்ஸ் கொடுப்பீங்களா சார்? கொடுக்கோம் சார் நான் சொல்லி பெயிண்டிங் பண்ணி கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் சொன்னோம், இவரை ஒழுங்கா ஒரு ரெண்டு கூப்பிட்டு போங்க.
எவ்வளோ அமௌண்ட்டு சார்?
பெயிண்டிங் என்ன சார், ஒரு 2 lakhs இருக்கும்.
2 lakhs. நாய், இந்த நாய் பண்ண டேமேஜுக்கு 2 lakhs இன்சூரன்ஸ்.
நாய் பண்ண டேமேஜ் இல்லை, மனிதருக்கு நாய் பண்ண டேமேஜ் இன் ரிட்டர்ன். நீ வீட்டில் பெட்டை வளர்த்துட்டு நீ விட்டு போயிடு. நீ நாய் எப்படி தெரியுமா, நானும் நாய் வளர்த்துறேன். நாய் என்ன தெரியுமா நினச்சிக்க, அவங்க வீட்டை நீ குடிக்கிறதா நினச்சிக்க.
ம்.
நீ வந்து 50,000 ரூபா வாடகை கொடுத்து சி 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 ஃபேசிங் ஃப்ளாட்டில் குடியிருக்கிற, உன் வீட்டில் நான் அடிமையாக இருக்கிறேன்னு நினைக்கிறதுக்கு அது ஒன்றும் உனக்கு கடன், உங்ககிட்ட கடன் வாங்குற ராஜா, அவர் வீட்டில் நீ குடியிருக்கிற.
அது நான் அந்த நாயோட சைக்காலஜி அப்படிதான்.
சைக்காலஜி அதுதான். கொலைக்கிறது வந்து இஸ்மாயிலுக்காக ராஜ்குமாருக்காக கொலைக்கிறது இல்லை சார், அவங்க வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாது.
ஒரு குழந்தைய கூட இப்போ அண்மையில சென்னையில வந்து ஒரு வளர்ப்பு நாய் கடிச்சிருச்சு. அந்த உரிமையாளரை கைது செஞ்சாங்க. அந்த பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையினோட பெற்றோர் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு இழப்பீடு உரிய ட்ரீட்மெண்ட்டு கூட காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ வந்து இது பண்ணாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் சார்?
இது ஒரு நல்ல கொஸ்டின். முன்ன வந்து கவர்மெண்ட்ல கண்டிப்பா லைசன்ஸு கார்பரேஷன்ல வச்சிருந்தாங்க, இந்த லைசன்ஸ் வைக்கணும். இப்போ லைசன்ஸ்ல மாடிஃபிகேஷன் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். இன்சூரன்ஸ் இருந்தால் லைசன்ஸ்
இன்சூரன்ஸ் இருந்தால் தான் கொடுக்கணும்.
கொடுக்கணும். டாக் பைட்டுக்கு அப்படி இல்லை, அந்த சட்டம் கொண்டாடணும், பொதுமக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க.
இப்போ கரண்ட்ல அப்படி கொடுக்குறாங்களா சார்? நாய் வளர்த்துனாவே அது கடிச்ச இன்சூரன்ஸ்.
அதே மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கைன்னா பேண்ட் டாக்ஸ், கவர்மெண்ட்டை பேன் பண்ணிக்கிறான். இந்த டாகெல்லாம் ஹியூமனுக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒத்து இப்போ அந்த டாக்ஸ் வச்சிருந்தா நீங்கள் கண்ட்ரோலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், புகார் கொடுக்கணும். நீங்கள் ஆன்லைன்லேயே புகார் கொடுக்கலாம். இன்னாருன்னா இந்த நாய் வளர்த்துறாங்க, அந்த நாய் வந்து எங்களுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து அது என்ன நடவடிக்கை எடுக்கணும், அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்ப நம்ம நிறைய நியூஸ் பாக்குறோம் சார், நாய் கடிச்சு வந்து ஊசி போட்டும் கூட சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்துடுறாங்க. உண்மையாவே இந்த நாய் கடிக்கு வந்து மருந்து இப்ப இருக்குதா? ஏன் உயிரிழப்புகள் அடிக்கடி நம்ம செய்திகளை கேட்க,
சார் நான் பல பேர்கிட்ட கேட்டிருக்கேன் சார், இது எதனால் நீங்கள் இப்படி அவர் இறந்தாருன்னு கேட்டிருக்கேன். எடுத்தோன்னே டிடி ஒன்று போடுவாங்க சார், இவங்களே self made doctor, tetanus injection ஒன்று போட்டு கம்முன்னு இருப்பாங்க. நாய்க்கு வந்து ஊசி போட்டிருக்காங்கன்னு அந்த ஓனர் சொல்லிட்டு போடுவான், அதை வெரிஃபையே பண்ண மாட்டாங்க. பீரியாடிக்கலாக அந்த ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடணும், அது நல்ல வேக்சினாக போட்டிருக்கணும், போட்டிருக்க மாட்டாங்க. இவர் வந்து நல்ல ஹாஸ்பிட்டலில் போய் வேக்சின் எடுத்துக்கணும் இம்மீடியட்டாக. அது வந்து இப்போல்லாம் முன்னெல்லாம் 24 போலீஸ் வந்து 24 ஊசி போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போலாம் அப்படி கிடையாது, ஒரு 5-6 ஊசியில கதை சரியாக போடுது. ரெண்டு வந்து பீரியாடிக்கலாக செக் பண்ணிக்கணும், ஒரு 6 மாதத்துக்கு செக் பண்ணிக்கணும். சித்தால என்ன சொல்கிறாங்கன்னா கோழி சாப்பிடக்கூடாது, ஆடு சாப்பிடக்கூடாது அப்படின்றாங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அந்த விஷத்தை முறிச்சிரும், அந்த விஷத்தை அதிகமாக்கிடும்.
நாய் கடிச்சா
சித்தாலெல்லாம் இப்போ அந்த மருந்து கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நாய் கடிக்கலாம், அந்த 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 எருக்கம்பாலை குடித்தேன், எருக்கம் வேற அடித்தேன், அதெல்லாம் சொல்லி நிறைய பேர் சித்து. அது கடைசியாக அவன் சார் வந்து ஹைட்ரோபோஃபியா அப்படின்னு ஒரு வியாதியெல்லாம் சாவான் அந்த கடிப்பட்டவன். ஹைட்ரோனா தண்ணி, போஃபியானா பயம், போபியானா பயம். தண்ணியை பார்த்தாலும் அவனுக்கு பயம் வந்துடும்.
சில பேர் நாய் மாதிரியே குலைக்கிறாங்க அப்படின்னு
அதெல்லாம் சார் அதான் சார், தண்ணியை பார்த்தாலே பயம் வந்து என்ன ஆகும்?
அவங்க நாய் மாதிரியே மாறிடுவாங்க.
ஆமாம், அவன் தனியாக தூக்கி வார்டில் போட்டுருவான். அதான் ரெண்டு, அவரே இயற்கையாக சாக வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கிடையாது. அது ஒரு மூளை அதான் கடைசி நிலை, மூளை பாதிக்கப்பட்டுரும், உறுப்புகள் அப்படியே செயலிழந்துடும், தண்ணி இல்லாத டீஹைட்ரேஷன் அப்படியே அவன் செத்து போயிடும்.
கடைசி நிலை.
இந்த வைரஸுக்கு அவ்வளோ பவர், நாய்க்கு இல்லை. நாயோடைய எச்சில்ல என்றைக்குமே அந்த வைரஸ் இருக்கும். டார்மண்ட்டாக இருக்கா ஆக்டிவாக இருக்கா அப்படின்னு அவங்க நாய்க்கு போட்டுக்கிற அந்த ரேபிஸ் வேக்சினை பொறுத்தான்.
ரேபிஸ். இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.